இப்போது CSP education hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்து நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இது உள்ளே லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் இப்போ ஆப்பை ஓப்பன் பண்ணக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ளே லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign ஆன்னு சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் 1க்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு தமிழுக்கு பேப்பர் 1க்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் 2க்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயும் உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பான்ஸ் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாகவே நீங்கள் கிளாஸ் வரனால வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் உயர்கல்வித்துறையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2025-26 கல்வியாண்டில் இந்த ஆண்டு வந்து புதிதாக 4 கல்லூரிகள் வந்து திறக்கப்படும் அப்படின்னாங்க. ஏற்கனவே 11 கல்லூரிகள் திறக்கப்படும்னு சொல்லியிருந்தாங்க. 30/5/2025 பார்த்தீங்கன்னா முதுமை பெண் தமிழ் புதல்வன் முன்னோடி திட்டங்களால் தமிழ்நாட்டில் மாணவர்கள் உயர்கல்வி சேர்க்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இத்தேவைகளை பூர்த்தி செய்யும் விதமாக பார்த்தீங்கன்னா 26/5/2025 அன்று தலைமைச் செயலகத்தில் உயர்கல்வித்துறை சார்பில் 2025-26 கல்வியாண்டில் முதல்ல இந்த வருஷத்துலேருந்து கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, நீலகிரி மாவட்டம் குன்னூர், திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், சென்னை மாவட்டம் ஆலந்தூர், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர், பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் ஆகிய தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் ஆகிய 11 கல்லூரி புதிய இடத்துல வந்து புதிய கல்லூரிகளாகவும் இந்த மாவட்டத்தில் மாணவர்கள் சேர்க்கை விகிதத்தின் அடிப்படையில் ஒரு 11 கல்லூரிகள் புதிதாக திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கான பார்த்திங்கன்னா இதனைத் தொடர்ந்து அப்படி வரப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் பார்த்திங்கன்னா கிராமப்புற மாணவர்களின் பயன்பெறும் வகையில் கல்வியாண்டில் இந்த வருஷத்துலேருந்து 2025-26 கல்வியாண்டில் இதுலேயுமே 4 புதிய கல்லூரிகள் சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த புதிய கல்லூரிகள்னு பார்த்தீங்கன்னா உயர்கல்வித்துறை சார்பில் வேலூர் மாவட்டம் கேவி குப்பம், திருச்சி மாவட்டம் துறையூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம். இந்த இடங்களில் மாண்பு உயர்கல்வி முதலமைச்சர் அவர்களாக உத்தரவிட்டுள்ளார். இதனால் பகுதியில் 1120 மாணவர்கள் பயன்பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மொத்தம் வந்து இங்கே ஒரு 4, ஏற்கனவே ஒரு 11 கல்லூரி, 15 கல்லூரி வந்து இங்கே புதிதாக இந்த வருஷத்து இந்த ஆண்டுலேருந்து தொடங்கப்பட்டிருக்கு. உடனே நீங்கள் கேட்கலாம், 15 கல்லூரிகளில் புதிய கல்லூரிகளாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா புதிய முதல்வர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து போன ஏப்ரல் மாதமே 28/4/2025 அப்பயே பார்த்தீங்கன்னா 22 principal, college principal, grade 2 principal இருக்கிறவங்க கிரேடு 1 பிரின்சிபலாக ப்ரொமோட் பண்ணதான் சொல்லியிருந்தாங்க. இதில் இருக்கிற இதெல்லாம் வந்து ஏற்கனவே இருக்கிற கல்லூரி, அந்த கல்லூரிகளுக்கான பிரின்சிபல் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ளார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக லிஸ்ட்டு கொடுத்து அது ஏற்கனவே அவங்க வந்து கிரேட் 2 பிரின்சிபலாக ஒரு கல்லூரியில் இருந்தாங்க, கிரேட் 1 பிரின்சிபலாக இன்னொரு இடத்துல அவங்கள ப்ரொமோட் பண்ணாங்க. இப்படி தான் வந்து ஒவ்வொரு நபர்களையும் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 22 கல்லூரி வந்து இதில் பிரின்சிபல் வந்து கிரேடு 2லேருந்து கிரேட் 1 பிரின்சிபலாக மாற்றி வச்சுருக்காங்க. இதே மாதிரி கரண்ட மே 23ஆம் தேதி பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து ஆசிரியர் ஆசிரியர் பணியாளர் 11 கல்லூரிகளுக்குன்னு இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 15 கல்லூரிகளுக்கும் சேர்த்து இதே நிலை தான் பொருந்துன்னு வச்சுங்களேன். இதுக்கு வந்து கௌரவ விரிவுரையாளர்களும் வந்து இப்போ நியமிக்கப்படணும். உடனே வந்து பேராசிரியர் நியமனம் வந்து பாசிபிளே கிடையாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வந்து எந்த கடந்த ஒரு 10-15 வருஷமாக பார்த்தீங்கன்னா நியமனங்கள்னு பார்த்தீங்கன்னா 2013 அப்ளிகேஷன் கொடுக்கும்போது 2012 கொடுத்தாங்க. அவங்க ஜாயின் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2015. சொல்லப்போனால் ஒரு 3 வருஷமாக ஒரு ரெக்ரூட்மெண்ட்டை நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எந்த ரெக்ரூட்மெண்ட்டுமே நடத்த முடியல. 2015 கால்ஃபர் பண்ணதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அதையே அவங்களே கேன்சல் பண்ணிட்டாங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா இதே விஷயங்கள் டைரெக்டாகவே இது மாதிரியான பிரச்சனைகளை கொண்டு வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த நினைப்பில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான நிதிநிலை அறிக்கையில் இவ்வளோ கல்லூரிகள் ஆசிரியர் ஆசிரியர் பணியாளர்கள் எவ்வளோ, அவங்களுக்கான செலவினங்கள் எவ்வளோங்கிற தொடரும் செலவினங்களாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. தொடரும் செலவினங்கள்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கல்லூரியில் புத்தகங்களாக இருக்கட்டும், பருவ இதழ்கள், நாளிதழ்கள், மரத்தளவாடங்கள், இயந்திரங்கள், தளவாடங்கள், கணிப்பொறிகள், இது எல்லாமே பிரிண்டர்ஸ் மற்ற எல்லாத்தையுமே வச்சுக்கலாம். இதில் வந்து கல்லூரிகளுக்கான கல்லூரிகள் பேராசிரியர்கள்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நிரப்பும் போது சார்ந்த பாடப்பிரிவுகளுக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகம் உள்ளிட்ட இதர பல்கலைக்கழகம் மிகையாக உள்ள எல்லா கல்லூரிகளையும் எல்லா பல்கலைக்கழகமும் பார்த்தீங்கன்னா எல்லா யூனிவர்சிட்டியுமே எக்ஸஸாகவே இல்லை, எக்ஸப்ட் அண்ணாமலை யூனிவர்சிட்டி தவிர. அண்ணாமலை யூனிவர்சிட்டிலையும் பார்த்தீங்கன்னா எல்லா பாடத்துக்குமே எக்ஸசிவாக இல்லை. ஸோ இதை வந்து ஆசிரியர் பணியாளர்களையும் அது மாதிரி அண்ணாமலை மிக ஆசிரியர் நான் டீச்சிங் ஃபேக்கல்ட்டி அங்கே நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள வச்சும் இதில் நிரப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு நிரந்தர கட்டடம் மற்ற எல்லா விஷயங்களையும் பற்றி பேசுகிறதுக்கும் அது மாதிரி ஒவ்வொரு கல்லூரிகள்லையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நிரந்தர அதாவது பேராசிரியர்கள் நியமனத்துக்கான செலவினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சேலரி எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிற பேசிக் பேலேருந்து எல்லாத்தையும் இவங்களே போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ உடனே இது நியமனங்கிறது வந்து முடியாத காரியம். ஏன்னா இப்போ ஆர்ட்ஸ் டிஆர்பியும் வந்து பெண்டிங்கில் இருக்குது, அதுக்கு வந்து செட்டு எக்ஸாம் வந்தால் தான் வந்து இது நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு சூழலும் இருக்குது. அதனால் வந்து அது ஒரு மாதத்துக்குள்ளே நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. இது வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வந்து ஒவ்வொரு கல்லூரிகளில் எவ்வளோ கல்லூரிகள் இருக்குது, எத்தனை மாவட்ட வாரியாக சொல்லப்பட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இதில் மொத்தமாக அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட், சேலம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர். இந்த லெஃப்டில் பார்த்தீங்கன்னா கல்லூரிகள் பேர் இங்கே வந்துக்கிட்டு இருக்குது. லெஃப்டில் பார்த்தீங்கன்னா மொத்த கல்லூரியோட லிஸ்ட்டு: தேனி, திருவள்ளுவர், திருவண்ணாமலை, திருவாரூர், தூத்துக்குடி, திருப்பூர், திருநெல்வேலி, திருச்சி, வேலூர், விழுப்புரம், விருதுநகர். இந்த விருதுநகரோட முடியுது 176 காலேஜ்னு. இந்த 15 கல்லூரியும் நீங்கள் அதுக்கப்புறம் இந்த 15 கல்லூரியில் இந்த 4 கல்லூரிகளை நீங்கள் சேர்த்துங்க. மொத்தம் 180 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தற்போது இந்த ஆண்டிலிருந்து செயல்பட உள்ளது. ஸோ இதில் 15 கல்லூரிங்கிறது புதுசு, 11 கல்லூரி இதில் ஆட் பண்ணிட்டாங்க. மீதி இருக்கிற 4 கல்லூரிங்கிறது இதில் ஆட் பண்ணலை. அப்போ இவங்களுக்கு உடனடியாக வந்து ஆசிரியர் பணியிடங்கள் இப்போ இவங்களுக்கெல்லாம் எப்போ வந்து ஃபஸ்ட் இயர் முதலாம் ஆண்டு மாணவர்கள் உள்ளே வந்து ஜாயின் பண்ணிட்டதுக்கப்புறம் அவங்க அட்மிஷன் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கூட்டத்தில் முடிவு பண்ணப்பட்டது. இதில் பார்த்தீங்கன்னா மே 7ஆம் தேதி இது முடிவு செய்யப்பட்டது. அங்கே கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து செக்ஷன் நம்பர் 2019 படி தமிழ்நாடு சர்வெண்ட் ஆக்டின் படி பார்த்தீங்கன்னா 2016 ஒவ்வொரு கல்லூரிகள்லையும் ஒவ்வொரு இப்போ அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா சர்ப்ளஸ் ஸ்டாஃப் இருக்காங்க. அவங்களெல்லாம் டிப்ளாய்மெண்ட் வேறு வேறு யூனிவர்சிட்டி தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கல்லூரிகளுக்கும் பகிர்ந்து அளிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. மொத்தமாகவே இவங்க வந்து ஸ்டேட் பண்ணி வச்சுருக்காங்க. அண்ணாமலை யூனிவர்சிட்டி வந்து இன்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்களாம், Teacher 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 and teacher student இந்த ரேஷியோ இது பேஸ்ட் ஆன் ரெக்கமெண்டேஷன் AJK Terran கமிட்டியை படி இது வந்து கன்ஸ்டியூட் பண்ணதில் யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் ரிட்டர்ன் என்ன பண்ணுச்சுன்னா actual requirement for teaching faculties non teaching faculty university எவ்வளோ இருக்குங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்களாம். ஸோ யூனிவர்சிட்டியின் படி பார்த்தீங்கன்னா இவங்க சொன்னது 82 டீச்சிங் ஸ்டாஃபு, 1286 நான் டீச்சிங் ஃபேக்கல்ட்டி, டோட்டலாக 1368 ஸ்டாஃப் இருக்காங்களாம் கரண்ட்லி இப்போ சர்ப்ளஸ் ஸ்டாஃப் ஆன அண்ணாமலை யூனிவர்சிட்டி. ஸோ இவங்க எல்லாத்தையும் புது கல்லூரிகள் அரசு கலைக்கல்லூரியிலையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டு இதில் எல்லாத்தையும் வந்து அவங்கள டீப்ளாய்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு கொடுத்து வச்சுருக்காங்க. So at the same time பார்த்தீங்கன்னா 82 டீச்சிங் ஃபேக்கல்ட்டி தான் இதுக்கு வந்து ஆக்சுவலாகவே இருக்காங்க. இது வந்து புது கல்லூரிகளில் ஒதுக்கப்பட்ட புதிய பாடப்பிரிவாக இருக்கட்டும், இல்லை அதுக்குன்னு ஏற்படுத்தப்பட்ட இடங்களாக இருக்கட்டும், அதுக்கு இதுக்கும் வந்து நிறைய கான்ட்ரவர்சி கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே வந்து ஒரு பெரிய ரெக்ரூட்மெண்ட்டை உடனே ஸ்டார்ட் பண்ணி அது வந்து பேராசிரியர்கள் நியமனம் உடனே பண்ண முடியுமானா முடியாததுக்கு வாய்ப்பு கம்மி. ஸோ இதனால் வந்து 9/5/2025க்குள்ளேயே, மே 9ஆம் தேதிக்குள்ளேயே இந்த மிகை பணியாளர்கள் யார் யாரெல்லாம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இருக்காங்களோ இவங்கள மற்ற அரசு கவர்மெண்ட் காலேஜ், யூனிவர்சிட்டி அண்டர்டேக்கிங்கில் இருக்கிற எல்லா இன்ஸ்டியூஷன்லையும் இதில் நீங்கள் டிப்ளாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்னதோட விளைவு மட்டும் இல்லாமல் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் மைக்ரோபயாலஜின்னு சொல்லிட்டு assistant professor microbiology agriculture welfare department டிசின்னு சொல்லிட்டு இவங்க நிறைய இதுக்கு டிப்ளாயின் பண்ணி மொத்தம் எண்ணிக்கை எவ்வளோங்கிறதையும் இதுலேயும் நீங்கள் பார்க்கலாம். டிசிக்கு எவ்வளவு, polytechnic MCA, MPhil, MSc IT holders 33 பேருன்னு சொல்லிட்டு பாலிடெக்னிக் காலேஜஸ்க்கு, இன்ஜினியரிங் காலேஜஸ்க்கு, லிங்குஸ்டிக்ஸுக்கு டோட்டோட இன்ஜினியரிங் காலேஜில் ஒன்று 3 பேர், இப்படி வரிசையாக ஒவ்வொரு இடத்துலையும் பாலிடெக்னிக் காலேஜுக்கு எத்தனை பேர், இன்ஜினியரிங் காலேஜுக்கு எத்தனை பேருன்னு லிஸ்ட்டு வந்து ஃபுல்லாகவே கொடுத்தோம். மொத்தம் 82 பேரை இப்படி டிப்ளாய்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நான் டீச்சிங் ஃபேக்கல்ட்டி ஆசிரியர் பணியாளர்கள்னு பார்த்தீங்கன்னா junior engineer, assistant engineer, assistant executive engineer, electrician இது எல்லாமே வரிசையாக கொடுத்துருக்காங்க. செமி ஸ்கில்டு அசிஸ்டன்ட் சொல்லிட்டு வரிசையாக இது ஒரு லிஸ்ட்டு கொடுத்து இதில் மொத்தமாக எத்தனை பேர் டேரக்ட் அது வந்து PWD higher many minor board other டிபார்ட்மெண்ட்னு கொடுத்து, directorate of technical education other டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்து, இதுக்கப்புறம் superintendent, deputy garden superintendent, அதுக்கப்புறம் டெக்னிக்கல் லேபு, லேப் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்னு சொல்லிட்டு மொத்தம் வந்து ஹெல்ப்பர்ஸ் வந்து 297 பேர், 779 பேர் இது மாதிரி டிப்ளாயின் பண்ணிருக்காங்க. இது மாதிரி டேபிள் நம்பர் 3ல் பார்த்தீங்கன்னா ministerial posting like liaison officer, special officer grade 1, grade 2, இது மாதிரி வரிசையாக மொத்த டோட்டலாக 507 எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே இது மாதிரி கொடுத்துருக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கு இடையில கௌரவ விரிவுரையாளர்கள் வந்து நியமனம்ங்கிறது வந்து உடனே நடக்கணும் அப்படின்னா இதுக்கான டேட்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா 2022-23 கல்வியாண்டில் பார்த்திங்கன்னா கௌரவ விரிவுரையாளர்களை தேர்வு செய்தலுக்கு போகிறதில் என்ன பண்ணாங்கன்னா டிஎன்ஜிஏஎஸ்ஏன்னு சொல்லிட்டு மொத்தம் 1895 கௌரவ விரிவுரையாளர்களை நியமனம் பண்ணுறதுக்கு இது முதல்ல ஏற்கனவே இதையும் மென்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. 4000 பணியிடங்கள் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பணி நியமனம் செய்யப்பதற்கு பார்த்திங்கன்னா நேரமாகுங்கிறதுனாலையும் மாணவர்களோட நலன் கருதியும் அவர்களுக்காக முதல் கட்டமாக ஆசிரியர் தேர்வு மூலயமா 4000 போஸ்ட் பண்ணுறதுக்கு லேட் ஆகிறதுனால
TNGASA.inங்கிற இந்த வெப்சைட் மூலமாக தான் முதல்ல வந்து இது வந்து 2022 டிசம்பர் 15ஆம் தேதி வந்து இதை துவங்கி வைக்கப்பட்டது. அந்த நேரத்தில் தான் இது மாதிரி பணியாளர்களால் சேமிக்கப்பட்டது. ஸோ 2022 இந்த நேரத்தில் ஆரம்பித்தது பார்த்திங்கன்னா அங்கேருந்து கரெக்டாக ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து இன்டர்வியூ எல்லாமே வந்து சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட கௌரவ விரிவுரையாளருக்கு பார்த்திங்கன்னா அந்த TNGASA அந்த வெப்சைட் மூலமாக பார்த்து அவங்களுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் உடனே ஒரு மாதத்துக்குள்ளேயே கொடுத்தாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து யூஜி அட்மிஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடுத்தது வந்து பிஜி அட்மிஷன் நடக்க வேண்டியிருக்கு. அப்புறம் வராண்டா அட்மிஷன் ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனாலையும் இப்போ உடனே வந்து கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கான தேவைங்கிறது அதிகமாகிடுச்சு எல்லா கல்லூரியிலையும்.
2025-26 கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க டிஆர்பி இப்போதைக்கு வடக்கு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு இருக்காது. ஆனால் ஆகஸ்ட் செப்டம்பரில் வாய்ப்பு வந்து அதுக்கு ஜாஸ்தி. காரணம் என்னென்னா இப்போ வந்து சட்டக்கல்லூரியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா 132 பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் இதுக்கான நேரடி நியமனம் நாங்கள் டிஆர்பி மூலமாக தெரிவிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து சட்டசபையில் வந்து முன்வடிவ அறிவிக்கை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உயர்கல்வித்துறைக்கு மட்டும். அது ஆசிரியர் தேர்வு முறை மூலமாக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி 4000 பேராசிரியர் பணிகள் வெளியிடப்பட்டது. மாநில தகுதி அதாவது செட் எக்ஸாமினேஷன் அறிவிக்கப்பட்ட நிலையில் அதுக்கு பின்னர் தான் அந்த தேர்வு முடிவுகள் கொடுத்ததுக்கப்புறம் தான் இந்த போட்டித் தேர்வு நடத்தப்படும் அப்படிங்கிறதையும் வந்து எல்லாமே இது நமக்கு எல்லாமே நல்லா தெரிஞ்சதான். இதையும் அறிக்கை மூலமாகவே இதை தெரிவிச்சிட்டாங்க. அப்போ இப்போதைக்கு இருக்கிற இந்த 15 கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா உடனடியாக கௌரவ விரிவுரையாளர்களை நியமனம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இப்போ கொஞ்சம் மேண்டேட்டரியாக கொஞ்சம் அவசியமானதாக இருக்கப்படுகிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது நிறைய கல்லூரிகள் ஒரு 2-3 ஸ்லாட்டில் நீங்கள் பிரித்து வச்சு பார்க்கலாம். உயர்கல்வித்துறையை பொறுத்தளவு உயர்கல்வித்துறை கல்லூரி கல்வி இயக்குனர் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இது வந்து நான் கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் முக்கியம் அப்படிங்கிறத வந்து ஷிஃப்ட் 2ல் இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கல்லூரிகளில் சுழற்சி 2ல் வந்து கௌரவ விரிவுரையாளர்கள் மூலமாக நிரப்பப்பட வேண்டிய பணியிடங்கள்னு கொஞ்சம் குறிப்பிட்ட பணியிடங்கள் இருக்குது. ஸோ அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தமிழ்நாட்டில் இயங்கி வர மொத்தம் 15,000 இடங்களுக்கு 15 கோடி ரூபாய் மனித வள கட்டமைப்புக்கான ரூபாய்னு செலவிடப்பட்டு இப்போ வந்து ஒவ்வொரு கல்லூரிகளையும் கூடுதல் வகுப்பறை மற்றும் விரிவுரையாளர்கள் தேவைப்படும் இடங்கள் அப்படின்னு பார்த்தா தேவைப்படாத இடங்கள்னு பார்த்தீங்கன்னா 29 கல்லூரி மொத்தம் வந்து 2000 இடங்க 173 பாடப்பிரிவுகளின் எண்ணிக்கையை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கௌரவ பிரிவினர் தேவையுடன் கூடிய இரண்டாம் சுழற்சியில் ஷிஃப்ட் 2ல் இடங்கள் உயர்த்ததுன்னு பார்த்தீங்கன்னா 57 கல்லூரிகளில் தேவைப்படுது. மொத்தம் 203 டிபார்ட்மெண்ட் கோர்சஸே தனியாகவே அதுக்கு தேவைப்படுது. இது 10,396 இடங்கள் தேவைப்படுது. அதுவும் இல்லாமல் கூடுதல் வகுப்பறையும் வேணும், கௌரவ விரிவுரையாளர்களும் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 43 காலேஜில் இது மாதிரி தேவைப்படுது. 49 டிஃப்ரெண்ட் கோர்சஸ்க்கு 2950 இடங்கள் இருக்குது. அப்போ சுழற்சி 2ல் 53 57 கல்லூரிகளை பார்த்தீங்கன்னா 203 பாடப்பிரிவுகளை கையாளுவதற்கு மொத்தமாக தேவைப்படுற கௌரவ உரையாளர்கள் எண்ணிக்கை செலவினம் குறித்து பார்த்தீங்கன்னா இந்த 2025-26 கல்வியாண்டில் மொத்தம் 423 கௌரவ உரையாளர்கள் தேவைப்படுறாங்க 57 கல்லூரிகளில் மட்டும்.
3 ஆண்டுகளுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இயரில் 421, செகண்ட் இயரில் 403, தேர்ட் இயரில் 406. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1230 அப்படிங்கிறது வந்து இப்போ டோட்டலாக இவ்வளோ பேர் தேவைப்படுறாங்க 3 ஆண்டுகளுக்கு தேவையான கௌரவ விரிவுரையாளர்களின் எண்ணிக்கை. இதையே வந்து இவங்களுக்கு 43 கல்லூரிகள் 49 பாடப்பிரிவுகளை கையாள்வதற்கு 3 ஆண்டுகளுக்கு தேவையான கௌரவ விரிவுரையாளர்களை தொடர்ந்து செலவினமாக பார்த்தீங்கன்னா 2025-26 கல்வியாண்டில் 10 மாதங்களுக்கு 137 கௌரவ விரிவுரையாளர்கள். அதாவது வந்து இது வந்து 43 கல்லூரிகளுக்கு 49 பாடப்பிரிவுகள், 43 கோர்ஸுக்கு. செகண்ட் இயருக்கு 59 பேர் வேணும், தேர்ட் இயருக்கு 98 பேர் வேணும். மொத்தம் 294 கௌரவ விரிவுரையாளர்கள் இதுக்கு தேவை. 2025-26 கல்வியாண்டு இந்த கல்வியாண்டில் மட்டும் மொத்தம் 100 கல்லூரிகள் தோற்றுவிக்கப்பட்டுள்ள கல்லூரிகளில் தோற்றுவிக்கப்பட்டுள்ள 252 கோர்சஸ்க்கு இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் இயருக்கு 558 கௌரவ விரிவுரையாளர்கள் தேவைப்படுது. ஸோ இவங்களுக்கு 10 மாதத்திற்கு தேவையான ஊதியங்கள் இதெல்லாம் ஒப்பளிக்க செய்யுமாறு கல்லூரி கல்வி இயக்குனர் ஆணைக்குழு. அப்போ இப்போதைக்கு உடனே தேவைப்படுவது 558 கௌரவ விரிவுரையாளர்கள் உடனடியாக நியமிக்கப்படுவாங்க. இது மட்டும் இல்லாமல் சில இடத்துல வந்து சில கல்லூரிகளில் தாவரவியல் மற்றும் இந்த இது கோர்ஸ் புதுசாக கொடுத்துருக்கனால எக்யூப்மெண்ட்டு, மைக்ரோஸ்கோப்பு மற்றும் hot air oven, refrigerator, laminar air, ஆட்டோக்ளேவ்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சயின்ஸ் இந்த ரெக்குவயர்மெண்ட்ஸ் ஆஃப் எக்யூப்மெண்ட் கொடுக்கறதுக்கு 6,10,000 ரூபா தேவைப்படுது ஒரு கல்லூரிகளுக்கு. ஸோ இது வந்து தற்காலிகமான கௌரவ விரிவுரையாளர்களை தோண அவங்களுக்கு மதிப்பீடு. இதில் வந்து 2025 இந்த வருஷத்தில் கல்வியாண்டில் ஏற்கனவே செயல்பட்டு வரும் பாடப்பிரிவுகளை கூடுதல் மாணவர் சேர்க்கைக்கான அனுமதி கொடுத்ததுனாலையும் இதை நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். கூடுதல் மாணவர் சேர்க்கைக்கான அது அதிக இடங்கள் கொடுத்ததுக்காகவும் புதிய பாடப்பிரிவுகள் தோற்றுவித்து அப்பாடப்பிரிவுகளை மாணவர்கள் சேர்க்கைக்கான இடங்களை உருவாக்குவதற்கும் அப்படி கூடுதல் மாணவர் சேர்க்கையும் கொடுத்தாச்சு, அந்த புது கோர்சஸையும் கொடுத்தாச்சு. இந்த சேர்க்கை இடங்களை உருவாக்குறதை தாண்டி இதை கையாள்வதற்கு தற்காலிக கௌரவர்களை தொகுப்பூதியம் மூலம் வழங்க நிதி ஒதுக்கீடு வழங்கியும் ஆணையிடுமாறு கோரியுள்ளார் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ இவங்களுக்கான அடிஷ்னலாக இருக்கிற இந்த கல்லூரிகளில் எத்தனை கௌரவர்கள் சேர்க்கணும் அப்படிங்கிறதையும் இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ உடனே குயிக்காக வந்து இந்த 2025-26 கல்வியாண்டில் இது வந்து 15 கல்லூரி 11 கல்லூரிகள் ப்ளஸ் 4 கல்லூரிகளை புதுசாக சேர்த்ததுனாலையும் 15 கல்லூரிகளுக்கு புதிய கௌரவர்கள் நியமனம் தேவைப்படுகிறது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 29 கல்லூரிகள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 173 பாடத்திற்குட்பட்ட எண்ணிக்கையில் 2008 இடங்கள் கூடுதலாக இதில் அதிகரிக்கலாம். அப்போ கூடுதலாக இணைப்பு ஒன்று இல்லைங்க சொன்ன மாதிரி கூடுதலான 2008 இடங்கள் வந்து கூடுதலாக இருக்குது. அது மாதிரி 57 கல்லூரிகளில் 203 பாடப்பிரிவுகளுக்கு 10,396 எண்ணிக்கையிலான மாணவர்களை சேர்க்கைக்கான இடங்களை நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். அது மாதிரி 43 கல்லூரி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஷிஃப்ட்டு 1ல் shift 2 இதை ரெண்டையுமே சேர்த்து 49 பாடப்பிரிவுகளை புதிதாக தோற்றுவித்தும் இதன் மூலமாக 2950 எண்ணிக்கையிலான மாணவர்கள் சேர்க்கையை நாம் புதுசாக நினைக்கலாம். இதில் இல்லாமல் தமிழ், இங்கிலீஷ் இந்த மொழி பாடப்பிரிவுகளுக்கான பாடங்களை தவிர்த்து Tamil, English part 1, part 2, part 1 Tamil, part 2 இங்கிலீஷை தவிர்த்து 57 கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் 2வில் மட்டும் புதிதாக தோற்றுவிக்கப்படும் 203 பாடப்பிரிவுகளுக்கு கையாள்வதற்கு டேரெக்டாகவே ஃபஸ்ட் இயருக்கு வந்து நம்ம 203 கெஸ்ட் லெக்சர்ஸ் தேவைப்படுது. 43 கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 49 பாடப்பிரிவுகளை கையாள்வதற்கு முதலாம் ஆண்டுக்கு தேவையான 49 தற்காலிக கௌரவர்கள் மொத்தமாக 252, மொத்தம் 203 + 49 252 கௌரவர்கள் தேவைப்படுறாங்க. இதன் மூலமாக இந்த உபகரணங்கள் வாங்குறது இதெல்லாம் போட்டு செலவுகள்லாம் பார்த்திங்கன்னா கௌரவர்கள் எண்ணிக்கை நமக்கு எவ்வளோ தேவைப்படுது அப்படிங்கிறதையும் இதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்போ 252 அப்படிங்கிறது ஒரு டோட்டலாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கௌரவர்களோட எண்ணிக்கை இந்த புதிய கல்லூரிகளுக்கும் சேர்த்து ஏற்கனவே உள்ள கல்லூரிகளை ஷிஃப்ட் 2வில் புதுசாக சேர்க்கப்பட்ட கல்லூரி ஷிஃப்ட் 2வில் சேர்க்கப்பட்ட அந்த சர்ப்ளாஸ் இது வந்து மொத்தமாக டீட்டெயில் இது ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். அந்த வீடியோ நான் அந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போடுறேன், பார்த்துக்குங்க. எத்தனை கல்லூரிகள் அந்த 173 காலேஜஸில் 73 கோர்சஸில் 29 காலேஜஸில் எவ்வளோ இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இதில் நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். இதை நம்ம போட்ட வீடியோ ஏற்கனவே இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்திற்கான முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான முதல் நாள் பாட வகுப்பு துவங்கும் நாள் 30/6/2025. ஸோ ஜூன் 30க்குள்ளே வந்து அவங்களுக்கு ஃபஸ்ட் இயருக்கு கிளாஸ் ஆரம்பிக்குது. அப்போ வந்து செகண்ட் இயர் தேர்ட் இயர் மட்டும்தான் கல்லூரி வந்து ஓப்பன் ஆகிற தேதின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 16ஆம் தேதி. இந்த 16ஆம் தேதியிலே பார்த்தீங்கன்னா எல்லா கல்லூரிகள்லையும் ஓப்பன் ஆகிடும். ஸோ அதிலிருந்து ஃபஸ்ட் இயர் வர்ற தேதின்னு பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி. அதுக்குள்ளே ரெக்ரூட்மெண்ட்டும் நம்ம ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சிடணும். அதாவது வந்து கெஸ்ட் லெக்சர்ஸ் இப்போதைக்கு டெம்பரரியாக போட்டோம்னா இதுக்கு முன்னாடி வந்து புதிய பேராசிரியர் நியமனத்துக்கான இடங்கள் அங்கே காலியாக இருக்குது. அதை வந்து இப்போ உடனே நிரப்புறதுனா 2 மாதத்தில் இது நடக்குமானா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இது வரைக்கும் இதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி நடக்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா உடனே அதை நியமிக்கணும்னா பழைய வழக்குகள் மூலமாகவும் அதுக்கும் வந்து நிறைய சிக்கல்கள் இருக்குது. இப்போ 2021 பார்த்தீங்கன்னா ஜிஓ 56 பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அதுக்கு உடனே தீர்ப்பு வந்து சாதகமாக வந்துச்சுன்னா அதில் 1400 பேர் இல்லை 1500 பேர் வந்து உடனே ஜாயின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒன்று. இது இல்லாமல் ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு நான் 4000 வேகன்சி கால்ஃபர் பண்ணியிருக்காங்கன்னா இந்த எக்ஸாம் நடக்கிறதுக்கு ஆகஸ்ட் இல்லைனா செப்டம்பரில் தான் நடக்கும். அதுக்கு வந்து டைம் இருக்குது இப்போ ஆல்மோஸ்ட். ஸோ இந்த காலகட்டத்தில் நம்ம ஞாபகம் வச்சுருந்தோம்னா இப்போதைக்கு தற்காலிகமாக கௌரவர்கள் மூலமாக இது நிரப்பப்படணும். அதுக்கும் வந்து தேதி பார்த்திங்கன்னா 30 நாள் தான் டைம் இருக்குது. இந்த 30 நாளில் நம்ம இதை சீக்கிரம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணம் கட்டணத்தினால சீக்கிரமாகவே இந்த ரெக்ரூட்மெண்ட்டு ஜிஎல் ரெக்ரூட்மெண்ட் இந்த 30 நாளுக்குள்ளே நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போயே நம்ம வந்து ஜூன் 5ஆம் தேதி 6ஆம் தேதி நம்ம வந்தாச்சு. இப்போது இந்த ஜூன் 5ஆம் தேதியிலேருந்து இன்னும் ஒரு 25 நாளுக்குள்ளே கெஸ்ட் லெக்சர்ஸ் நடத்த முடியுமானா இது நடத்த முடியும். ஏன்னா கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கான ஏற்கனவே ஒரு டேட்டா பேஸ் எல்லாருக்கும் வச்சுருக்காங்க. புதுசாக நியமனம்ங்கிறதுனால வந்து புதிய டேட்டாவும் இப்போ எடுக்கலாம், இல்லைன்னா பழைய டேட்டா வச்சு ஒன்று பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கல்லூரிகளையும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குங்கிறத ஏற்கனவே வந்து டேட்டாவை வந்து ஏற்கனவே வாங்கிட்டாங்க. இந்த ஏற்கனவே வாங்கின டேட்டா மூலமாக பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே எவ்வளோ வேக்கன்சி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கடைசியில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலேயும் எவ்வளோ டோட்டல் ஸ்ட்ரென்த்து, எவ்வளோ சேங்ஷன் ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஒவ்வொரு காலேஜ்லேயும் டிபார்ட்மெண்ட் வைஸில் எவ்வளோ புது கோர்ஸ் கொடுத்துருக்காங்க, அதில் மாணவர்கள் எவ்வளவு, அடிஷ்னல் ஸ்ட்ரென்த் எவ்வளவு, இதுக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படிங்கிறத வரிசையாக நீங்கள் இதில் பார்த்துட்டு இருக்கலாம். இதோட சேர்த்து கெஸ்ட் லெக்சர்ஸும் அதிகமாக தேவைப்படுறதுனால இந்த எல்லா கல்லூரிகள்லையுமே உடனே நடத்தணும் அப்படின்னா 30 நாள் நடத்த முடியும். அப்படின்னா இந்த ஒரு ஷார்ட் பீரியடில் அவங்க முடிக்கணும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா 15,000 மாணவர்களுக்கு கோர்சஸ் இதில் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. எல்லா கல்லூரிகளையுமே இந்த வருஷம் வந்து ஷிஃப்ட் 2வாக இருக்கட்டும், ஷிஃப்ட் 1ல் இருக்கட்டும், புது கோர்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் உடனே வந்து ஆசிரியர் நியமனம் ஆர்ட்ஸ் டிஆர்பி உடனே வருமானா வராது. ஸோ அதுக்கு எக்ஸாம் நடத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஆகஸ்ட் இல்லைன்னா செப்டம்பரில் தான் கண்டிப்பாக எக்ஸாம் நடக்கும். ஏன்னா இது ஏற்கனவே நம்ம செட் எக்ஸாம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வீடியோவும் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அதுவும் இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், பார்த்துங்க. இன் அடிஷன் that இவ்வளோ கல்லூரிகளில் உடனே நியமனம் அப்படிங்கிறது வந்து கௌரவ நியமனம் தான் உடனே நடக்க முடியும். அதுவும் ஒரு மாதத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னா 15-20 நாள்லேயே இதை ரெக்ரூட் பண்ணலாம். ஏற்கனவே இருக்கிற டேட்டா பேஸை வச்சு பண்ணலாம், இல்லை புதுசாக உடனே அப்ளை பண்ண சொல்லி 10 நாளுக்குள்ளேயே முடிக்கலாம். இப்போ முதல்ல ஒரு வீடியோவில் நான் முதல்ல ஒன்று சொல்லியிருந்தேன், இத்தனை நாட்களுக்குள்ளே சீக்கிரமாகவே வந்து ஒரு மாதத்தில் டிசம்பரில் ஆரம்பித்து ஜனவரியில் எல்லோரும் ஜாயின் பண்ணிட்டாங்க. இது வந்து உடனே கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம் தான் உடனே பாசிபிள் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா ஜூன் 30ஆம் தேதிக்குள்ளே கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம் நடக்கிறதுக்கான நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா புது கல்லூரிகளாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற எக்ஸிஸ்டிங் கல்லூரிகளாக இருக்கட்டும், ஃபஸ்ட் இயர் உள்ள வந்துட்டாங்கன்னா ஃபேக்கல்ட்டி வந்து லேக் ஆஃப் ஃபேக்கல்ட்டி வந்துடுவாங்க. அப்புறம் பாடம் எடுக்கிறதுக்கோ பாட நெறிமுறைகள் கொடுக்குறதுக்கோ இப்போயே மாணவர் சேர்க்கை எல்லா கல்லூரியிலையும் மும்முரமாக நடைபெற்று இருக்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். இது மாதிரியான ரெகுலர் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டீஸ் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. மறக்காமல் CSP Education Hubங்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you so much for your support. இது இல்லாமல் ஏற்கனவே போட்ட வீடியோஸ்லாம் இந்த வீடியோக்கில் லிங்க்கில் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். Thank you.
இப்போலேருந்தே வந்து நம்ம CSP Education Hub அப்படிங்கிற ஒரு தனியான ஆப்பே வந்து நம்ம இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஏற்கனவே இப்போ போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படுத்துகிற UGTRB, PGTRB, arts TRB, அது மட்டும் இல்லாமல் நெட் செட் எக்ஸாமினேஷன் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக அதை நம்ம பண்ணுறோம். அது மாதிரி வந்து ஜென்ரலாகவே வந்து நீங்கள் இந்த இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மூலமாக நீங்கள் படிக்கிறவங்க எல்லாமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். CSP Education Hub அப்படிங்கிற சேனலில் இது கம்ப்ளீட்டாக இது வந்து ஆப்பாகவே நம்ம ரெகுலராக இது யூஸ் பண்ணுறோம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் நம்ம ரெகுலராக வீடியோவில் சொல்லுறோம். இதுக்கான லிங்க் கீழேயும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி இந்த டேரெக்டாக ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து கீழே வந்து login with sign up WhatsApp அப்படின்னு கொடுக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுக்குறது. வாட்ஸ்அப் மூலமாக எல்லாருக்கும் இருக்கிறனால இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு சைன் அப் வந்து நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் அனதர் மெத்தடோ இல்லை வந்து உங்களோட வாட்ஸ்அப் மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப் மெத்தட் யூஸ் பண்ணிங்க டேரெக்டாக உங்கள் பேரை கேட்கும். நீங்கள் டேரெக்டாக உங்கள் பேரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் இமெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து நீங்கள் டேரெக்டாக நம்பர் போட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வாட்ஸ்அப்லேயே டேரெக்டாக your learning ஆப்லேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். Send message to sign in அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அது மெசேஜில் டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணோன்னே இது இப்படி வரும். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உடனே hi there, few more steps to click approve your sign அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு லிங்க் கொடுக்கும். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் டேரெக்டாக வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அது எவ்வளோ ஃபீஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் அதை டேரெக்டாக பார்க்கலாம். இதில் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டிஎன் ஆர்ட்ஸ்க்கு டிஆர்பிக்கு வந்து எவ்வளோ ஃபீஸுங்கிறதையும், அது மாதிரி பிஜி டிஆர்பிக்கு என்ன ஃபீஸு, அதுக்கான டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்டிஏ நெட் எக்ஸாமினேஷனுக்கானது இது மாதிரி நீங்கள் ஃப்ரீயாகவும் இதில் ஃப்ரீ கான்டென்ட்டும் அந்த டெஸ்ட்டு, இது இல்லாமல் இன்னும் நிறையா உங்களுக்கான சாதாரண நோட் புக்கு, அந்த நோட் புக் டைப்பில் உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய கான்டென்ட் வந்து இதில் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாகவே இதை நீங்கள் கிளிக் பண்ணி இது மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் கோர்ஸ் ஏறினாலும் இதில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி இதில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இது இல்லாமல் கூகுள் ஃபார்மும் கீழே நான் மென்ஷன் பண்ணி கீழே போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோ கீழே லிங்க்கில் நீங்கள் பார்க்கலாம். அதையும் நீங்கள் பார்த்து மறக்காமல் உங்களுக்கு நிறைய பேர் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ரெகுலராக நம்ம கோர்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். All the best for your examination.